நீங்க இப்ப எத்தனை பணம் அவருக்கு கொடுத்துருக்கீங்க? அவர் இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கல. நீங்க அவர் பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. அவர் பணத்தை திருப்பி கொடுங்க. இவங்களுக்கெல்லாம்
இவங்களாம்
இருங்க இருங்க இருங்க. நாங்க பிரச்சனை முடியறதுக்கு தானே பேசுறோம். நீங்க இந்த மாதிரி சண்டை போட்டீங்கன்னா நாங்க எதுக்கு இருக்கோம் இங்க?
சண்டையே போடலமா,
அப்ப நீங்க ஆபீசர்ட்ட பேசுற மாதிரி தான் பேசுறீங்களா?
கட்டி தாரேன்னு சொல்லிட்டோம்மா.
அமைதியா பேசுங்க முதல்ல.
அமைதி இல்லாம பேசுறோம்.
நீங்க எல்லாம் அவர் கட்டி தரேன்னு இப்ப சொல்றாருல்ல, எனக்கு ஒரு வாரத்துல நீங்க வந்து ரூஃப் போடணும். இல்லாட்டி நான் எஃப்ஐஆர் தான் போடுவேன். மக்கள் பணத்தை வாங்கிட்டீங்கன்னு எஃப்ஐஆர் தான் போடுவேன் நான்.
திருவாரூர் அருகே பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் மோசடி செய்ததாக அதிமுகவைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரின் கணவருடன் கூடுதல் ஆட்சியர் முன்னிலையில் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு வாரத்திற்குள் வேலையை முடிக்க கூடுதல் ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். திருவாரூர் மாவட்டம் கீழமணலி ஊராட்சி மன்ற தலைவராக அதிமுகவைச் சேர்ந்த செல்வி என்பவர் பதவி வகித்து வருகிறார். இந்த ஊராட்சியில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து முழு பணத்தையும் பெற்றுக்கொண்டு இதுவரை வீடுகள் கட்டி முடிக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக கீழமணலி ஊராட்சிக்கு உட்பட்ட சேந்தனாகுடி மற்றும் காரநாதன் கோவில் உள்ளிட்ட கிராமங்களில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் நாற்பத்தி மூன்று வீடுகள் கட்ட முடிவெடுக்கப்பட்டு கீழமணலி ஊராட்சி மன்ற தலைவி செல்வியின் கணவர் ரவிச்சந்திரன் பொதுமக்களிடமிருந்து முப்பது லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட தொகையை பெற்றதாக கூறப்படுகிறது. ஆனால் இரண்டு ஆண்டுகளாகியும் வீடுகள் கட்டி முடிக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து திருவாரூர் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் பிரியங்கா சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு மேற்கொண்ட போது அதிமுகவைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர் ரவிச்சந்திரன் மீது பொதுமக்கள் கடும் குற்றச்சாட்டுகளை தெரிவித்தனர். இதனால் கூடுதல் ஆட்சியர் முன்னிலையிலேயே பொதுமக்களுக்கும் ரவிச்சந்திரனுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
நீங்க இப்ப எத்தனை பணம் அவருக்கு கொடுத்துருக்கீங்க? அவர் இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கல. நீங்க அவர் பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. அவர் பணத்தை திருப்பி கொடுங்க. இவங்களுக்கெல்லாம்
இவங்களாம்
இருங்க இருங்க இருங்க. நாங்க பிரச்சனை முடியறதுக்கு தானே பேசுறோம். நீங்க இந்த மாதிரி சண்டை போட்டீங்கன்னா நாங்க எதுக்கு இருக்கோம் இங்க?
சண்டையே போடலமா,
அப்ப நீங்க ஆபீசர்ட்ட பேசுற மாதிரி தான் பேசுறீங்களா?
கட்டி தாரேன்னு சொல்லிட்டோம்மா.
அமைதியா பேசுங்க முதல்ல.
அமைதி இல்லாம பேசுறோம்.
நீங்க எல்லாம் அவர் கட்டி தரேன்னு இப்ப சொல்றாருல்ல, எனக்கு ஒரு வாரத்துல நீங்க வந்து ரூஃப் போடணும். இல்லாட்டி நான் எஃப்ஐஆர் தான் போடுவேன். மக்கள் பணத்தை வாங்கிட்டீங்கன்னு எஃப்ஐஆர் தான் போடுவேன் நான்.
இதனையடுத்து இருதரப்பினரையும் சமாதானப்படுத்திய கூடுதல் ஆட்சியர் பிரியங்கா ஒரு வாரத்திற்குள்ளாக நாற்பத்தி மூன்று வீடுகளுக்கும் மேற்கூரை அமைத்து கட்டி முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இல்லாவிட்டால் பொதுமக்களின் பணத்தை அபகரித்ததாக வழக்கு பதியப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார்.
ஒரு வாரத்துல ரூஃப் போடுவாங்கம்மா, இவங்க ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு சொல்லுவாங்க, சரிங்களா? தேவையில்லாம இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க கூடாது. நீங்களே தான் எடுத்து கொடுத்துருக்கீங்க.
வேணாம் மேடம், சாயந்தரம் ஒழுகுது மேடம். முன்னாடி கட்டினதா வீடெல்லாம்.
இல்ல, நீங்களே தான் எடுத்து கொடுத்துருக்கீங்க. ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுக்குறீங்கன்னா நீங்க ஒரு அக்ரிமெண்ட் போடணும். எனக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சு தரணும்னு சொல்லிட்டு யாராவது மூணாவது ஆளை வச்சுட்டு ஒரு அக்ரிமெண்ட் போடணும். நீங்க பாட்டு எடுத்து கொடுத்துருக்கீங்க, சரிங்களா? அதுதான் நான் சொல்றேன். ஒரு ஒரு வாரத்துல போடுறேன்னு சொல்றாரு. போடலைன்னா அதுக்கப்புறம் அடுத்த நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ எடுக்கலாம், சரிங்களா? இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க கூடாது.
உங்களுக்கு கேட்குறதுன்னு வந்திருக்காங்க. அப்படியே.
பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடுகள் நடப்பதாக பல்வேறு இடங்களில் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. வீடு கட்டித் தருவதாக பணத்தை பெற்றுக்கொண்டு அதிமுகவைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் ஏமாற்றியதாக கூடுதல் ஆட்சியர் முன்னிலையில் பொதுமக்கள் குற்றம் சாட்டிய சம்பவம் திருவாரூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.